வார்த்தை ஏதும் பேசிட தோணல வாழ்வே இனி நீ தாண்டி காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
ஊஞ்சல்ல ஆட முடியாதுன்னு சொன்னீங்க, என் வீட்லாம் தாங்காத ஊஞ்சல்னு கூட சொன்னீங்க.
அப்படியா சொன்னேன்?
ஃப்ராடு.
அது சர்ப்ரைஸாக அப்படி ஒரு மூமெண்ட் கொடுக்கலான்றதுனால தான் முன்னாடியே ரிவீல் பண்ணல. இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி வச்சு என் பட்டர்ஃப்ளை கூட ஊஞ்சல் ஆடாமல் கிளம்பிடுவேனா?
சீனியர்.
சொல்லுங்க ஜூனியர்.
பிடிச்சிருக்கு.
சீனியரியா?
சீனியர் கொடுத்த கிஃப்ட் பிடிச்சிருக்கு. சீனியர் பண்ண இந்த ஊஞ்சல் சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கு. சீனியர் கூட இப்படி ஊஞ்சல் ஆடுறது பிடிச்சிருக்கு.
டியே, கடைசி வரைக்கும் சீனியரை பிடிச்சிருக்குன்னு வாயை திறந்து சொல்ல மாட்டேன், அப்படிதானே?
இன்னும் 5 கிஃப்ட்ஸ் இருக்குல்ல சீனியர்.
ஓஹோ, அதனால மேடம் வெயிட் பண்றீங்க.
அப்படி இல்லை, மேடம்க்கு தோணும்போது கண்டிப்பாக சொல்லுவாங்க.
வைஷு, இப்போ சீனியரோட கவிதை பிடிக்கலையா?
சீனியர் பண்ணுற ஒரு ஒரு விஷயமுமே எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த அளவுக்கு யாரும் லவ் பண்ணியிருக்க மாட்டாங்கன்ற அளவுக்கு உங்கள் கவிதை இருக்கு. ஆமாம், ஏன் என்ன உங்களுக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கு?
என் வைஷு குழந்தைத்தனமா இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
நான் ரொம்ப மெச்சூர்டான பொண்ணு தெரியுமா?
அப்படியா?
ஆமாம், நீங்கள் என்ன என்ன சின்ன பிள்ளைத்தனமாகவே இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் வீட்டிலே நான் தான் பயங்கர மெச்சூர்டுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க தெரியுமா?
அச்சோ, என் வைஷு மெச்சூர்டுன்னு எனக்கு தெரியும். பட் மெச்சூர்டாக இருக்கிறவங்களோ ஒரு சில டைம் குழந்தை பிள்ளைத்தனமாக இருப்பாங்க. அப்படி என் வைஷு இருக்கான், அந்த கேரக்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறேன். ஆமாம், இவ்வளோ கேள்வி கேட்குறல்ல, சீனியர் உனக்கு ஏன் பிடிக்கும்?
நான் இன்னும் சொல்லவே இல்லையே சீனியரை பிடிக்கும்னு. அதுக்குள்ளே ஏன் பிடிக்கும்னு கேட்டா?
அடிப்பாவி.
நானும் ஒரு நாள் சீனியருக்கு கிஃப்ட்லாம் கொடுப்பேன்.
வரா.
கொடுப்பேனே, அப்போ உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்குமே.
நானும் வெயிட் பண்ணுறேன்னு.
ம். அம்மா, இந்த ஃப்ளவர்லாம் எப்படி வாங்கிட்டு வந்தீங்க? இதுக்காகவா?
நான் தான் சொன்னேனேடி, வீட்டுக்கு கொஞ்சம் தேவை இருந்துச்சு பூ வாங்குறது, அதனால அப்படியே வாங்கிட்டு வந்தேனே.
வீட்டுக்கு வாங்குறதுக்கு யாராவது போயிட்டு இவ்வளோ பூ வாங்கிட்டு வருவாங்களா? வீட்டுக்குன்னா கொஞ்சமாக தானே தேவைப்படும், கொஞ்சமாக தானே வாங்கியிருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் ஏதோ மொத்தமாக வாங்கின மாதிரிலாம் இருக்கு. இவ்வளோ பூ வீட்டுக்கும் தேவைப்பட்டுச்சா?
என் வைஷு பயங்கர மெச்சூர்டுன்னு ப்ரூஃப் பண்ணுறாளே. என் பட்டர்ஃப்ளையை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக கூட நான் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல இவ்வளோ பூ, அப்படி யோசியேன்.
அதெல்லாம் எனக்கு புரியுது, நீங்கள் பட்டர்ஃப்ளை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கீங்களா. பட் வீட்டுக்கு பூ வாங்க போகும்போது வாங்கினேன்னு சொன்னதுனால தான் என்னோட கொஷின் இவ்வளோ தூரத்துக்கு வருது. இல்லைன்னா நான் ஏன் கேட்க போகிறேன்?
கரெக்டு தான், உன் கொஷின் கரெக்டு தான். பட் ஆன்சர் சொல்கிற நிலமையில நான் அடிச்சலும்.
ஏன்?
அடியே, மனுஷன் பொறுமைக்கு ஒரு எல்லாம் உண்டு சொல்லிட்டேன். சும்மா சும்மா ஏன் எதுக்கு இந்த கேள்விலாம் கேட்டீங்கன்னா அப்புறம் நான் சொல்கிற மாதிரி தான் வரும். நான் சொன்னா இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்லக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இப்பெல்லாம் நான் எது பேசினாலும் நீ தப்பாக புரிஞ்சுக்கிறேன்.
நான் உங்களை தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படி தானே? நீங்கள் எது சொல்ல வந்தாலும் நான் தப்பாக தான் புரிஞ்சுக்கிறேன் அப்படி தானே? அன்னைக்கு நீங்கள் பண்ண விஷயம் மட்டும் தப்பு இல்லையா? அப்படி இருக்கும்போது அதை நான் கேட்டதுனால நான் கேட்குற விஷயம்லாம் தப்பாக இருக்குது, நீங்கள் பண்ணுற விஷயம்லாம் கரெக்டாக இருக்குது அப்படி தானே?
ஏய் ஏய் வைஷு, அப்படிலாம் இல்லடி. ஏன்டி?
இல்லை, நீங்கள் அப்படி தான் சொல்ல வரீங்க. நீங்கள் அப்படி தான் சொல்ல வரீங்க. நீங்கள் பண்ணுற விஷயம்லாம் கரெக்டு, நான் புரிஞ்சுக்கிற விஷயம் மட்டும்தான் தப்பு அப்படி தானே?
வைஷு, அப்படிலாம் இல்லடி பட்டர்ஃப்ளை.
நான் எதுவும் கேட்கல. நான் நீங்கள் எதோ கேட்டீங்கன்றதுக்காக கேள்வி கேட்க வந்தால் நீங்கள் எதை தான் ஆன்சர் சொல்கிறீங்க. நீங்கள் தான் கிஃப்ட்லாம் கொடுத்துட்டீங்கல்ல. சரி, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
இப்போ எதுக்கு ஃபேஸ் இப்படி வச்சிருக்கான்? ஸ்மைல் பண்ணிட்டு தானே இருந்தா, ஸ்மைல் பண்ணிட்டே போ. நீ இப்படிலாம் போனீன்னா எனக்கு மனசு கேட்காது.
முடியாது.
பட்டர்ஃப்ளைமா.
நான் தான் எது கேட்டாலும் இப்போ தப்பாக புரிஞ்சுக்கிறேன்னு சொல்கிறீங்களே. அப்படி இருக்கும்போது நான் எதுவும் உங்கள்கிட்ட பேசல. இனிமேல் நீங்கள் கிஃப்ட் கொடுக்க கூப்பிட்டீங்கன்னா நான் என்ன கிஃப்ட்டுன்னு வாங்கிட்டு மட்டும் போயிடுறேன், அவ்வளோதான். ஏன் எனக்காக இதெல்லாம் பண்ணீங்க, எப்படி இதெல்லாம் வாங்குனீங்க அப்படின்லாம் நான் எதுவுமே கேட்க மாட்டேன். கேட்டு தெரிஞ்சுக்கிறது தப்புன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்களே. அப்படி இருக்கும்போது நான் ஏன் கொஷின் கேட்கணும்? அதனால நம்மளுக்குள்ளே ஏன் சண்டை வரணும்னு சொல்லுங்கள். அதனால நான் கம்முன்னு இருந்துக்கிறேன்.
ஏன் இப்போ என்ன நடந்துச்சு? உடனே ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் அப்படி மாத்திட்டு கிளம்புறேன் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் எதுவும் கேட்கல, போகிறேன்.
ஐயோ, என்ன தலையெல்லாம் குனிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி பேசுறான். அழுக கழுக ஸ்டார்ட் பண்ணிட்டாளா? பட்டர்ஃப்ளை,
நான் போகிறேன், என்னை விடுங்க.
பட்டர்ஃப்ளை.
இப்படிலாம் பேசினா நான் சமாதானம் ஆவான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் கோவமாக தான் இருக்கேன்.
சரிங்க மேடம், கோவமாவே இருங்க. நம்ம வேணா ஒரு டீலிங் வச்சுக்கலாமா?
என்ன டீலிங்க?
இந்த வாய்ஸ்ல கேட்டால் எப்படி டீலிங் பேச முடியும்? ஒழுங்கா இங்க பாரு.
பார்க்க முடியாது.
ப்ளீஸ் எனக்காக பாரு. ஏய், என்ன கண்ணெல்லாம் கலங்கி போயிருக்கேன்?
நீங்கள் தான் என்ன திட்டுற மாதிரி வேகமாக ஒரு வாய்ஸில் பேசுனீங்களே.
ஐயோ, நான் எப்படி பேசினா?
போதும், இப்போ இப்படி பேசுறது கூட வேகமாக தான் இருக்கு, அதட்டி பேசுகிற மாதிரி தான் இருக்கு.
பட்டர்ஃப்ளை,
நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் தட்டி கேட்கறது என்னோட தப்பா?
தயவு செஞ்சு பட்டர்ஃப்ளை, அதை தப்புன்னு மட்டும் சொல்லாத. நானும் சரி நீ பேசினா போற விடுவோம் அப்படின்னு பார்த்தா அதையே தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது தப்பு கிடையாது, லவ்ல அதெல்லாம் இன்க்ளூடட் தான்.
இருந்தாலும் என் பர்மிஷன் இல்லாமல் கேட்காம பண்ணது தப்பு தான்.
பர்மிஷன் கேட்டா மட்டும் ஒரு விஷயத்துக்கு பர்மிஷன் கிடைச்சிருமா சொல்ல?
அது கேட்கறத பொறுத்து, கேட்குற மாதிரி கேட்டால் பர்மிஷன் கொடுக்கணும்னு தோணுனா கொடுப்பாங்க.
அப்ப பர்மிஷன் கேட்குற மாதிரி கேட்டா ஒத்துப்ப, அப்படிதானே?
ஃபர்ஸ்ட் பர்மிஷன் ஒன்று கேட்கணும்ல.
நான் அதை கேட்கல. பர்மிஷன் ஒன்று கேட்காம பண்ணது தான் தப்பு. பர்மிஷன் கேட்டா என் பட்டர்ஃப்ளை ஒத்துப்பாளா? லவ்ல இதெல்லாம் இன்க்ளூடட் தான் ஒத்துப்பாளா?
என்ன போட்டு வாங்குறீங்களா?
ஏய், போட்டுலாம் வாங்கலடி. அப்படி ஒரு விஷயம் நடந்ததுனால தானே அது பிரச்சனைனே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது பர்மிஷனோட ஒரு டைம் நடந்துட்டா அது பிரச்சனையா தெரியாதுல்ல. ஸோ நான் பேசுறது உனக்கு தப்பா புரியாதுல்ல, அப்படி சொல்றேன்.
அப்போ அப்படி பண்ணுறது நியாயம் சொல்ல வரீங்களா?
ஏய், நியாயம் அநியாயம் பேசுறதுக்கு நான் மூணாவது மனுஷனா இல்ல நீ எனக்கு மூணாவது மனுஷியா?
லவ் அண்ட் எமோஷனல் ரீ, அதுவும் ஒரு விதமான லவ் தான், லவ்வோட வெளிப்பாடு தான். நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு என்னோட பொண்டாட்டி, நான் நினச்சிட்டு இருக்கிற பொண்ணு, அவளுக்கு பண்ணதுல தப்பு கிடையாது. நீ சொன்ன மாதிரி பர்மிஷன் வாங்காம பண்ணது மட்டும்தான் தப்பு. பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணா தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் நான் பேசுகிற எந்த விஷயமும் உனக்கு தப்பா தெரியாது.
அதுக்கு
இப்போ நீ என்னை கழுவி ஊற்றினாலும் பரவாயில்ல, பர்மிஷன் வேணும், குடிப்பியா?
என் ஆசையெல்லாம் உன் இறுக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறென்ன
உனக்கு விருப்பம் இல்லாமல் பண்ணதுனாலையான்னு தெரியல, என்னாலையும் ஃபுல்ஃபில்லாக உணர முடியல, உன்னாலையும் ஃபுல்ஃபில்லாக அந்த லவ்வை உணர முடியல. அதுவும் லவ்வோட வெளிப்பாடு தானே. நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபுல்ஃபில்லாக ஒரு டைம் சீனியர் கிஸ் பண்ணும்போது தான் தெரியும். ஸோ லவ்னா என்னன்னு மூச்சு கத்து மூலயமா புரிய வச்சிடலாமா?
வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே.
நான் இப்போ கோச்சுக்கிட்டே என்ன பண்ணுவீங்க?
சமாதானம் பண்ணுவேன். கோச்சுக்கு போறியா நான் இப்படி கேட்டதுனால?
ஆமாம்.
ஏய் ஏய், நான் கேட்கல, தப்பு தான் கேட்டது. வேணாம், உனக்கா இன்னைக்கு பர்மிஷன் கொடுக்கணும்னு தோணுதோ அன்னைக்கு பர்மிஷன் கொடுத்தா போதும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நம்மளுக்குள்ளே இந்த பேச்சால சண்டை வேணாம். ம்.
என்ன உடனே ஓகே சொல்லிட்டீங்க?
ஏற்கனவே சண்டை நடந்த ஒரு விஷயம் திருப்பி நான் அப்ரோச் பண்ணுறதுக்கே பயந்தேன், அப்ரோச்சும் பண்ணிட்டேன். நீ டீசெண்டாக வேணான்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப அந்த டாப்பிக்கை பேசி எதுக்கு சண்டை? அதான். சரி, டைமும் ஆயிடுச்சுல்ல, கிளம்பலாமா? அப்படி பார்க்காதடி, நான் தான் வேணான்னு சொல்லிட்டேனே, கிளம்பலாம். இந்த வயல்லேருந்து வெளியில் போனோடனே ரோடு இருந்துச்சுல்ல, அந்த சந்து வழியாக போனால் கூட உங்கள் வீட்டுக்கு போகலாம்ல, அப்படி போயிடுறியா? என்னடி இன்னும் ஒரு மாதிரியாகவே பார்த்துட்டு இருக்க? நீ ஒரு ஃப்ளோவில் பேசினா நானும் ஒரு ஃப்ளோவில் பர்மிஷன் கிடைக்குமான்னு கேட்டேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த தப்பான கண்ணோட்டத்துலையும் பார்க்கல. ஒரு லவ்வர்னு இருந்தால் இதெல்லாம் பார்க்க தான் செய்வாங்க, கேட்க தான் செய்வாங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுறது சொல்ல? பேசாமலே இருந்தாலும் அது நடிக்கிற மாதிரி தானே விஷயம் இருக்கும். என் மனசில் இருக்கிற ஃபீலிங்ஸை நான் வெளிப்படையாக சொல்கிறது உன் கண்ணுக்கு எப்படி புரியுதுன்னு எனக்கு தெரியலடி. சரி, நான் கிளம்புறேன், நீ பார்த்து போ.
சீனியர்.
சாரி, நான் எது பண்ணாலும் தப்பாக தான் முடியுது. என்னோட லவ்வும் ஒரு நாள் என்னைக்கு உனக்கு தப்பாக புரிய போகுதுன்னு தெரில.
சீனியர்.
இல்லை வைஷு, எனக்கு உன்னை பார்க்க ஒரு மாதிரியாக இருக்கு.
எனக்கு
சொல்லு.
ஒரு விஷயம் சீனியர் கிட்ட சொல்லணும்.
சொல்லு, கேட்குது.
லவ் அண்ட் எமோஷ்னலோட என் சீனியரோட மூச்சு காற்று வேணும். அதை வயசு உணர்ந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஜோ யோ மக்க சீனியரே.
போடி.
நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுதான் இந்த மரமண்டிக்கு புரியலையா? எவ்வளோ எமோஷனலாக பேசணும், திரும்பி எனக்கு. சரி, நான் போகிறேன்.
இப்போ என்ன சொன்னா? லவ் அண்ட் எமோஷனலோட மூச்சு காத்த உணர்ந்து பார்க்கணுமா அப்படின்னா இவ இப்போ பர்மிஷன் கொடுத்தாளா?
டியூப் லைட்டு ஏதோ ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லுச்சுன்னு அந்த ஃபீலிங்ஸை நம்மளும் உணர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் ஓவராக தான் பில்டப் பண்ணுது.
வைஷு வைஷு, என்ன கேட்ட?
ஒன்றும் கேட்கல, பாய்.
சீனியர்.
லவ் அண்ட் எமோஷனல் எப்படி இருக்குன்னு காமிக்கவா? சீனியரோட மூச்சு கத்தை எப்படி இருக்குன்னு பார்க்குறியா?
அது அது நான் சொன்னேன், பட் வேணாம்.
ஏ
ம்.
பட்டர்ஃப்ளை.
விடுங்க.
ப்ளீஸ் டி, இங்கே பாரு.
இல்லை, எனக்கு பார்க்க வரல.
வைஷுமா ப்ளீஸ், ஒரே ஒரு டைம் சீனியரை பாரு.
அன்பே இருவரும் பொடி நடையாக அமெரிக்காவை வலம் வருவோம். கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடி புகுவோம். நம் காதலை கவி பாடவே செல்லின் வைரனின் கல்லறை துவக்கத்தை கலைத்திடுவோம். விண்ணை தாண்டி நீ வெளியில் குதிக்கிறாய், உன்னோடு நான் என்னானதோ? கும்மாலமோ கொண்டாட்டமோ? காதல் வெறியில் நீ கற்றை கடிக்கிறாய், பிள்ளை மனம் பித்தானதோ? என்னாகுமோ ஏதாகுமோ? வாடை காற்றுக்கு வயசாச்சு.
சீனியரோட லவ் அண்ட் எமோஷனல் புரிஞ்சுதா? மூச்சு கத்த உணர முடிஞ்சுதா?
விடுங்க.
சொல்லிட்டு போடி.
விடுங்க.
ஹாய் பட்டர்ஃப்ளை, இப்படி மொத்தமாக ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாலே.
சில்லின்ற முத்தம் ஒன்று செல்லெல்லாம் நனையும் போது உள்ளுக்குள் அச்சப்பூக்கள் உதிர்கின்றதே.
ஏய், ஹாஸ்பிட்டல் வான்னு சொல்லிட்டு தானே போனேன், ஏன்டா வரல? நான் என்ன வரக்கூடாதுன்னு நினச்சா வராமல் இருந்தேன்? வர விடலடா இவ. வர விடலையா? ஆமாண்டா, காலையிலேருந்து மகானி அன்பழகியும் பெரட்டுது உருட்டுது உருட்டுது பெரட்டுதுன்னு என்னையும் அஸ்வின் அண்ணனையும் வச்சு செஞ்சுட்டாங்க தெரியுமா? அண்ணன் கூட ஸ்டேஷனுக்கு போல. அடக்கடவுளே, உண்மையாக தான் மச்சான், இப்போ பெரட்டுதுங்கிறா. அதுக்குள்ளே போடுறா பெரட்டும். நேற்று வரைக்கும் நல்லா தான் இருந்தா, மயக்கம் மட்டும்தான் வருதுன்னா. நேற்று தான் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கே எப்படிடா பெரட்டி பெரட்டி வரும்? அதானே, அது எப்படி வரும்? இவ யார்கிட்டயோ போய் நல்லா கதை கேட்டு இருந்திருக்கா, புரியுதா? நல்லா கதை கேட்டு இருக்கா. அந்த அக்யூஸ்ட் யாருன்னு தான் நான் கண்டுபிடிக்கணும். ஏன்டா அப்படி? ஆமாண்டா, மாசமா இருந்தா இதெல்லாம் பண்ணும், இப்படிலாம் இருக்கணும், யாரோ அவ ஆள் மனசுல பேசி புரிய வச்சிருக்காங்க. அப்படி புரிய வச்சதுனால தான் அவளுக்கா பெரட்டுதா பெரட்டலையான்றது தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு பெரட்டுது பெரட்டுதுன்னு சொல்லிட்டு இருக்கா, புரியுதா? என் பொண்டாட்டி இப்படிலாம் இல்லை மச்சான், எவ்வளோ ப்ராப்ளமா இருந்தாலும் அவளுக்கு உடம்பு சரியில்லாமலே போனாலும் பரவாயில்ல டாக்டரே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவா. ஆனா இந்த குழந்தைன்னு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் யாரோ இவன் மண்டையில ஏத்தின விஷயம் அப்படியே பிரதிபலிக்கிறான். கல்யாண தேன் நிலா காய்ச்சாத பால் நிலா, தேயாத வெண்ணிலா, உன் காதல் கண்ணிலா, ஆகாயம் மண்ணிலா. டேய் உன் தொல்லை தாங்க முடியலடா. ஒய்டா ஒட்டுண்ணி ஸோ சேட். டேய் சின்னு, காலையிலேருந்து படாத அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், பார்த்துட்டு தானே இருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது என்னடா நீ மட்டும் ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்? ஏன்டா லவ்னு ஒன்று பண்ண, எனக்கு யாருமே இல்லையே நீ ஃபீல் பண்ணியா? நீ மாட்டுக்கு லவ் பண்ண, நீ மாட்டுக்கும் கல்யாணம் பண்ணிட்ட. அப்பெல்லாம் நீ என்னை பற்றி யோசிச்சாடா? இப்போ மட்டும் இவன் சோகமா இருக்கானா? இவன் சோகமா இருக்கிறதுக்கா நானும் சோகமா இருக்கணுமா? இது என்னடா நியாயம்? இல்ல இல்ல, என் சின்ன இப்படிலாம் பேசவே மாட்டான். அவன் என் கூட இருந்த வரைக்கும் நல்லவனா தான் இருந்தான். நான் அவன்கிட்ட பேசினாலும் பேசலனாலும் அவனோட அன்புல 1% கூட குறை இருக்காது. அப்படி இருக்கும்போது என் சின்ன இப்படி பேசினானா யார் காரணம்? யாரா காரணம்? அம்முக்குட்டி. அம்முக்குட்டி தான் காரணம். ஒரு பொண்ணு லைஃப்ல வந்துட்டா இப்படிதான் சின்ன பேச தோணும். அவ உனக்கு ஏதாவது சொல்லி கொடுத்தாளா? போ சண்டையா? ஏய், என் சரவணன் ஏதோ மூட் அப்செட்ல இருக்கான், அதனால அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். அதுல குளிர் காயலான்னு மட்டும் நீ நினைக்கிறத ஒட்டு நீ உன்னோட எண்ணெல்லாம் என்னைக்கு பழிக்கிறத பத்துக்கான். இப்போ உன் ஆளோட பவர் என் ஆள் கையில, என் ஆளு என் கையில. அப்படி இருக்கும்பொழுது இதெல்லாம் அடக்கி வாசிக்கணும்னா ஒட்டு நீ பையில வாயை திறந்த அப்புறம் பாத்துக்க. ஏய் சரவணா, என்ன உருகி உருகி காதலிச்ச? நீ சொன்னா உன் பொண்டாட்டி புரிஞ்சு பண்ணலாம் சொன்ன. அப்படி இருக்கும்பொழுது காலிலேருந்து வச்சு செய்யறான், அதுக்கு ஒரு சொல்யூஷனை தேட மாட்டியாடா? இதுல நீ வேற ஒரு டாக்டர். எங்க சொல்யூஷனை தேட? நானும் சொல்யூஷன் தேடிக்கிட்டு தான் இருக்கேன், கிடைக்க மாட்டேன். உண்மையாவே பெரட்டுதாடா? ஒருவேளை சப்ஜெக்டை நீ ஒழுங்கா படிக்காத விட்டுட்டியோ? ஒருவேளை நான் தான் ஒழுங்கா படிக்கலையோ? டேய் இப்படி தாண்டா பண்ணோம் சிம்டம்ஸ்லாம். அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் நீ சொல்கிற மாதிரி யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அது நம்மளுக்குள்ளே யோசிச்சு யோசிச்சு அது நம்மளுக்கு நடக்கிறதாவே நம்ம யோசிப்போம். இதெல்லாம் அப்படி தானடா இருக்கும். அதுவும் அன்பு வெகுளியான புள்ள, அவளுக்கு யார் சொன்னாலும் மைண்டில் பதிய தாண்டா செய்யும். அவளை அதுலேருந்து ரெக்கவர் பண்ணி எப்படி கூட்டு வரதுன்னு தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு பைத்தியக்காரத்தனமா படிச்சதுல குறையான்னு யோசிக்கிறான். ஆமாம், உன் கூட உட்காந்து தானே அஸ்வின் அண்ணன் புலம்புனாரு, அவர் எங்கடா? அவர் அண்ணி ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாங்களா, அதுவும் அன்பை விட மோசமாக அண்ணி தான் புலம்புனாங்க. அதனால என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருந்தார் மனுஷன். மகானி வேற அவங்க அம்மாவை பார்க்கணும்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்களே, அதனால காரில் பொறுமையாக கூப்பிட்டுட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தாத்தா பாட்டிக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அண்ணியா அவங்க அம்மாவை பார்க்க கூப்பிட்டு கிளம்பிட்டாருடா. நல்ல பிளான் இல்லை? பாவம்டா அவங்களும், ஒரு பொண்ணு மாசமாக இருக்குன்னு தெரிஞ்சா அம்மா பார்க்கணும்னு தானே நினைப்பாங்க. கரெக்டு தான். நானே அண்ணன்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்கலான்னு இருந்தேன். என்னன்னா மகான் நீ அம்மாவை கூப்பிட்டு போய் காட்டுறியா, இல்லை அவங்களே பேசாமல் கூப்பிட்டு வந்துடலாமான்னு. ஏய், அவங்கள கூப்பிட்டு வரதுலாம் நடக்கிற விஷயமாடா இப்போதைக்கு. கிருஷ்ணா வைஷு கல்யாண பேச்சு வேற நடக்குது. எனக்கு என்னவோ அடி மனசில் தோணிக்கிட்டே இருக்கு மச்சான், அந்த ஆளுக்கு ரிவெஞ்சு நம்ம யாரும் கிடையாது, ஸ்ரீநாத்தும் கிடையாது, கிருஷ்ணா தான்னு என் அடி மனசில் தோணிக்கிட்டே இருக்கு பார்த்துக்கா. ஆனால் அவன் ரொம்ப அப்பா பாசமாக இருக்கான். வைஷு கூட ஒரு டைம் சொன்னால, என்கிட்ட பேசும்பொழுது கூட அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அப்பாவை பற்றி தானே பேசுறாரு. அவங்க அப்பாவை பற்றின டாபிக் இல்லாமல் என்கிட்ட பேசிட்டு போகிற ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டேது. ஃபோனில் பேசினா கூட ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அவங்க அப்பாவை எழுத்துறாரு, அப்படி தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வைஷு கூட ஒரு நாள் சொன்னால. வைஷு சொன்னாதான், பட் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தான்டா. எதுக்கு? பூமாரி கல்லால் அடிச்சால ஜெகனா, அதனால வைஷு கூட வந்ததை பார்த்துருப்பான் போல. வைஷுவை பார்க்க வந்தான். ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறான் மச்சான், நம்மளாம் அவன் கிட்டே போக முடியாது. வீடு வயசு பையன் ஜாலியாக இருந்துட்டு போட்டோம். அதை தாண்டா அவனு சொல்கிறான். நான் ஜாலியாக இருந்தால் உனக்கு என்ன, 7 அண்ணனுங்க இருக்கீங்க, உங்களெல்லாம் மீறி லவ் பண்ணுறதே பெரிய விஷயம், அவன் மனசில் நான் வர்றதே பெரிய விஷயம், அதனால நீ கண்டாலும் காணாத மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறான்டா.
எவ்வளோ முன்னேறிடுச்சு போல. ஆமாம், அவன் முன்னேறிட்டான் தான். பட் அவன் பேசிட்டு போன விஷயத்துக்கு அப்புறம் தான் நானும் யோசிக்க ஆரம்பிக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த ஆளாக ப்ளே பண்ணி கல்யாணத்தை நிறுத்தணும் இல்லை அப்படி இப்படின்னு ஏதாவது பிளான் பண்ணால் கூட வைஷுவை இப்போ ஓரளவு அவன் புரிஞ்சுக்கிட்டான், வைஷுவும் அவனை புரிஞ்சுக்கிட்டா. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த ஆள் வேணான்னு சொன்னால் ஏன் வேணான்னு சொல்கிறாரு அப்படின்ற காரணத்தை அவன் கண்டிப்பாக யோசிக்க ஆரம்பிப்பான். அப்படி யோசிக்கும்போது அவனே எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிப்பான். அதுவும் கரெக்டு தான்.
அடே பொண்ணு பார்க்க போகிறோம் பொண்ணு பார்க்க போகிறோம்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்களேடா. ஆனால் நான் டெய்லி போய் தனியாக பார்த்துட்டு தான் வரேன். இவனும் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு தான் இருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் என்னைக்கடா வைக்க போறீங்க?
ஏய், அதுக்கு நடுவில் நிறையா வந்துருச்சு. ஸோ அதனால தான் வைக்க முடியல. வச்சிடலாம் வச்சிடலாம். அடுத்த எபிசோட் பொண்ணு பார்க்குற எபிசோட் தான். ஏய், என்ன யோசிச்சுட்டே இருக்கா? இல்லை மச்சான், எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக இந்த பொண்ணு பார்க்குற விசேஷம் கல்யாணம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வைஷு கல்யாணத்தையும் கையோட பேசி முடிச்சிடணும்டா. ஏன்டா? இல்லை மச்சான், மகா நீ மாசமாக இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க அம்மாவை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. நியாயமான ஆசை தானே. அவங்களும் பொண்ணு கூட இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, என் விஷயத்தில் ஒரு நியாயம் கிடைக்காம ஊருள்ள வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு தான், நியாயம் கிடைக்காம வரமாட்டாங்க தான். நியாயம் கிடைக்கணும் தான் நம்மளும் நினச்சி அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சோம். ஆனால் அந்த ஆள் தான் ரொம்ப சூப்பராக மூவ் பண்ணுறோன்னு நினச்சி கிருஷ்ணா வைஷ்ணவி கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டாரு. வீடு ஏறி வந்து பொண்ணு கேட்டுட்டாரு. அப்படி இருக்கும்போது இப்போ நம்மளெல்லாம் அவர் லாக் பண்ணி வச்சிருக்காரு. கரெக்டு தான், அவர் கல்யாணம்லாம் முடிவு பண்ணி தான் வச்சிருக்காரு. பட் கல்யாணன்ற ஒரு விஷயத்தை 6 மாதம் தள்ளி போட்டோம் அப்படின்னா அண்ணியோட வளைகாப்பே வந்துடும். அண்ணியோட அம்மா இல்லாமல் வளைகாப்பு கொண்டாடுறதெல்லாம் ரொம்ப தப்புடா. புரியுது, பட் ஆப்ஷன் இல்லாமல் தான் நிற்கிறோமே. எந்த ஒரு பிரச்சனைக்கும் சொல்யூஷன் இல்லாமல் ஒரு பிரச்சனை உருவாகாது. ஸோ பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே தான் அந்த சொல்யூஷன் இருக்கும். கண்டுபிடிப்போம்.
அப்படியேடா இங்க தோ நெஞ்சில் இந்த இடத்துக்கிட்ட அவ சாயும் போது எப்படி இருந்துச்சு தெரியுமாடா? என்ன பண்றானுங்க? லவ் பண்ணி பாரு மச்சான், தனி ஃபீலிங் தெரியுமா? அதுவும் அவளை திருட்டுத்தனமாக மீட் பண்ணுறது, சைட் அடிக்கிறது, அவளோட அந்த குழந்தைத்தனமான பேச்சு, இதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா மச்சான்? உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படி ஜிவ்வுன்னு இருக்குடா. நான் வீட்டுக்கு போறேன். ஏன்டா? நான் தான் உன்னை லவ் பண்ணுன்னு சொல்கிறேன்ல கம்பெனிக்கு. லவ் பண்ணாதான் மச்சான் நான் சொல்கிற ஃபீலிங்ஸ்லாம் எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடியுதுன்னு உனக்கு தெரியும். இப்போ நான் சொல்கிறேன் பத்தியா, அதெல்லாம் உனக்கு புரியவே மாட்டுதே. ஏய் டேய், என்னங்கடா பண்ணுறீங்க? ஓ மாமா இங்கே வாயேன், உனக்குலாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா சொல்ல? நாங்களாம் பேச்சுலர் பசங்க தானே, எங்களை கூப்பிட்டு ரூம் டெக்கரேஷன் பண்ணுங்கிறேன். அப்படியே உனக்கு டெக்கரேஷன் பண்ணணும்னா வேற யாரையாவது கூப்பிட்டு வந்து பண்ண வேண்டியதானே, எதுக்கு எங்களை கூப்பிட்டேன்? ஏய், வேற யாரையாவது கூப்பிட்டு வந்து பண்ணலாம் தான். பட் இந்த மாதிரி டெக்கரேஷனுக்குலாம் வெளியில இருந்து ஆள் கூப்பிட்டு வர முடியுமா சொல்லுங்க? கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, இவ்வளவு நாளா எந்த விசேஷமும் இல்லாம தான் இருக்காங்களா அப்படி இப்படின்னு ஒன்னும் ரெண்டுமா பேச ஆரம்பிச்சிருவாங்கடா. அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தானே அசிங்கம், நம்ம பையன் பொண்ணுக்கு தானே அசிங்கம்.
கரெக்டுன்னா மாமா, நீ இன்னைக்கு தான் கரெக்டாக யோசிச்சிருக்க.
Thanks மாப்பிள்ள. கரெக்டு தான். கல்யாணம் ஆனோடனே இந்த ஏற்பாடுலாம் பண்ணுறோம் அப்படின்னா மேரேஜ் டெக்கரேஷனுக்கு வந்தவங்க அந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட கொடுத்து பண்ணிடலாம். இது மேரேஜ் ஆகி 1 இயர்க்கு அப்புறம் சேம் டெக்கரேஷன்றதுனால இதுக்கெல்லாம் நம்ம வெளியில இருந்து ஆள் கூட்டம்னு வச்சுக்கோயேன், தேவையில்லாம நம்பமான காத்துல பறந்துரும். அதனால தான்டா மாப்பிள்ள யோசிச்சு உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டேன். உன்னை கூப்பிடக்கூடாதுன்னு தான் உங்க அம்மா சொன்னாங்க. பட் வேற வழி இல்லையடா, வேற யார் கூப்பிட்டு பண்ண முடியும்? என் பொண்டாட்டியை கூப்பிட்டா அவன் மூஞ்ச பார்த்தாலே இந்த மூடு வராது. உங்க அப்பாவை கூப்பிடலான்னு பார்த்தா வயசான காலத்துல அவர் ஏன் கூப்பிட்டு இந்த டெக்கரேஷன் பண்ண வச்சுக்கிட்டு? அதான் வேற வழி இல்லாம உங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டேன்டா. அவன் ஏன்டா மூஞ்ச அப்படி வச்சிருக்கான்?
அது ஒரு லவ் மேட்ரு, அதான் அப்படி இருக்கான்.
யோ மாமா, இவனாச்சும் லவ் பண்றான், ஏதோ ஒன்று பேசிட்டு திரியிறான், ஏதோ ஒரு லவ் ஃபீலிங்ல இருக்கான். அவனை கூப்பிட்டு இந்த டெக்கரேஷன்லாம் பண்ண சொன்னா கூட நாளைக்கு அவன் ஆளுகிட்ட போய் இந்த கதையை வச்சு விட்டு போட்டு வேற கதையை ஓட்ட கூட சான்சஸ் இருக்கு. அவனுக்காச்சும் ஒரு ஆள் இருக்கியா? எனக்கு யாருமே இல்லையா. இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்றதுக்கு வந்து இவன் கதையை கேட்டு சாவறதுதான் மிச்சம். லவ் பண்ண தெரியல மாமா, லவ் பண்றதை சொல்றேன், கத்துக்கிட்டாச்சும் போய் லவ் பண்ணுடான்னு அதையும் செய்ய மாட்டான். ஆமாண்டா, அவனை என்ன வச்சு செய்யற? சொல்லுங்க மாமா, நல்லா தேவையில்லாம என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கான். அம்மா டேய் கிருஷ்ணா, இது கூட இன்னும் நிறைய பூ வாங்கணுமே, அந்த பூலாம் எங்கடா? அது இதெல்லாம் தான் நீ டெக்கரேஷனுக்கு வாங்கின, அது வேற ஒரு விஷயத்துக்கு வேணும்னு நான் தான் கேட்டு வாங்கினல, என் ஃப்ரெண்டு வீட்டில் வாங்கிட்டு வர சொன்னாங்க. எனக்கு தெரியாம நான் இல்லாம இந்த ஊர்ல இவனுக்கு வேற யார் ஃப்ரெண்டு? உனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதுவும் இந்த ஊர்ல இவன் தான். இவனுக்கு எதுக்குடா பூவு? காதுல வைக்கிறதுக்கு, என் ரெண்டு காதுலயும் நல்லா சரமா கட்டி தொங்க விடுறதுக்கு. சின்ன பூவெல்லாம் வச்சா நல்லா இருக்காது, பெருசா கட்டி தொங்க விட்டா நல்லா அப்படியே வருவான்ல. அப்படியாடா, அவ்வளவு பூவுமா கட்டி தொங்க விட போறான்? தெரியாத மாதிரியே பேசுங்கண்ணா, தெரியாத மாதிரியே பேசுங்க, குடும்பமா நல்லா வருவீங்க. விடுடா, பையன் லவ் பண்றான், நல்லா இருந்துட்டு போட்டோம். இந்த மாமா சப்போர்ட் எப்பயுமே அவனுக்கு உண்டுடா. என்ன வெங்காயத்துக்கு இப்ப கேட்டேன்? சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு. இவன் டெக்கரேஷன் பண்ண போறானா, இவன் லவ் தானே பண்றான், அப்படி இருக்கும்போது என்ன டெக்கரேஷனுக்கு கேட்டானே? யோ யோ மாமா, கண்ணு வைக்காதையா, அந்த புள்ளைய இப்பதான் என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கு. நான் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக தான் பூ கூடி எடுத்துட்டு போனேன். நீ நினைக்கிற மாதிரியோ அவன் நினைக்கிற மாதிரியோ வேற எதுவுமே கிடையாது. நீங்களா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பூனா இதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னா வேற எதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்களா? இல்லடா மாப்பிள, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகியும் உங்க அண்ணா அண்ணி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏறு எடுத்து கூட பார்க்கல. ஆனா நீ லவ் பண்ணும்போதே கூட கூட பூ வாங்கிட்டு போறியே. அப்படி இருக்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸா ஏதாவது யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இப்ப இருக்கிற ட்ரெண்டிங்ல யோசிக்கிறியோன்னு. கரெக்டு கரெக்டு மாமா, இன்னைக்கு நீ கரெக்டா யோசிக்கிற, அது மட்டும் உண்மைன்னா நீ நல்லா யோசி, இப்படியே யோசிச்சாதான் நல்லது. இவன் மேல ஒரு கண்ணு வையின்னா எனக்கு தெரிஞ்சு நீ சொல்ற மாதிரி அவன் வளைகாப்பு வச்சுட்டு தான் கல்யாணம் வைப்பான்னு நினைக்கிறேன். அப்படியா மாப்பிள? யோ ஏன் யா வயசுக்கு தகுந்த பேச்சு பேசு, அவன் ஏதோ நான் அவனை கடுப்பேத்தனன்றதுனால உன்னை ஏற்றி விட்டுட்டு இருக்கான். எங்கடா வயசுக்கு தகுந்த மாதிரி பேச விட்றீங்க? எனக்கு வேற யாரும் இல்லை உங்களை விட்டா, அதான் உங்கள்கிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, மலை மலன்னு டெக்கரேஷன் வேலையை ஆரம்பிங்க, ஆரம்பிச்சு முடிச்சாதான் கரெக்டா இருக்கும். ஐயோ கடவுளே, இந்த டெக்கரேஷன்லாம் எப்படி பண்றதுன்னு கூட தெரியாதே. ஏய் அள்ளி போடுங்கடா, ரூம் ஃபுல்லா பூவா இருந்தா ஓகே தான், அங்கங்க தொங்க விடுங்க போதும். நான் இந்த பக்கம் கட்டுறேன், நீங்க அந்த பக்கம் கட்டுங்கன்னா பூவெல்லாம். மச்சான் ஹார்ட் நான் போட்டேன், அம்புக்குறி எப்படி நீ போடுறியா? செருப்பு எடுத்து மூஞ்சில போடுவேன், மரியாதையா வெளியில வா போலாம். ஏன்டா அழகா தானே ஹார்ட் போட்டிருக்கேன். மாப்பிள சூப்பரா இருக்கு மாப்பிள. இந்த ஆள் ஒருத்தர் எதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்றதுன்னு தெரியாம என்கரேஜ் பண்ணுவாரு. ஏன் மச்சான் ஹார்ட்டை பார்த்தோன்னே இந்த ஃப்ளவர் எல்லாம் பார்த்தோன்னே என் பட்டர்ஃப்ளை ஞாபகம் எனக்கு வந்துருச்சு. வரியடா போய் பார்த்துட்டு வரலாம். இதோ பாரு, உங்க வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்க போகுது, நான் அதனால கம்முன்னு இருக்கேன். இந்த விசேஷம் நல்லபடியா நடக்கணும், இந்த தகராறு எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னா வாய் மூடிட்டு இருந்துட்டு பாத்துக்க. இல்லைன்னா இந்த பிரகாஷ் நீ வேற மாதிரி பாப்பேன்.
பட் எனக்கு என் பட்டர்ஃப்ளை பார்க்கணும் போல இருக்குடா. என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. எல்லா நாளை விட இன்னைக்கு ஓவரா சீனுங்கிறான். மூஞ்சில கட்டி டெக்கரேஷனை முடிச்ச உடனே கிளம்புடான்ட்டான். நம்மளும் வந்துட்டோம். அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல. வந்ததுலேருந்து மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருக்கான். ரொம்ப யோசிக்கிற மாதிரி யோசிச்சிருந்தாலும், இந்த நாய் தப்பாவே யோசிச்சிருந்தாலும் அந்த புள்ள அப்படிப்பட்ட புள்ள இல்லையே. ஒருவேளை இந்த பையன் ஏதாவது அந்த புள்ளைய மாத்திட்டானா? பட்டர்ஃப்ளை மாப்பிள்ளைக்கு லவ் தாறுமாறா இருக்க போலயே. கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடணும். மச்சான் மண்டைக்குள்ள ஏதோ குறு குறு குருன்னு பண்ணுறான். வெளியில போய் உட்காந்து ஃபோன் வச்சு பேசுவான். எதையோ பண்ணி தொலை, முதல்ல வெளியே ஏந்து வாடா, டைம் ஆயிடுச்சே. ஆமாம்ல, சரி சரி வெளியில போவோம். நான் போய் ஃபோன்லாம் பேசுறேன். பட்டு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னா என் பட்டர்ஃப்ளை பார்க்க ஹெல்ப் பண்ணுவியாடா? ஆளை விடுங்கடா சாமி, நீங்களாச்சும் உங்க லவ் ஆச்சு, மண்டை வலிக்குதுடா. டேய் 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 பிரகாஷ்.
பெண்ணே நீ பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா.